Hi students, Group 2க்கான notification வந்திருக்கு. அந்த Group 2க்கு நம்ம அகாடமி சார்பாக வர்ற 20ஆம் தேதி, ஓகேங்களா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீ டெமோ கிளாஸோட நம்மளுடைய பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 9043211411ங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வரதா இருந்தால் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படி பார்த்தீங்கன்னா என்னுடைய கிளாஸ் என்கொயரி நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேங்களா, thank you. Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. Tamil பார்த்துருப்பீங்க, போனது போகட்டும், ஓகேங்களா. Group 4 வந்து ஏதோ ஒரு சில விஷயங்கள்னால எப்படி எப்படியோ முடிஞ்சுது. அடுத்து நம்ம கையில் என்ன இருக்குங்கிறத விஷயத்த பாருங்க, ஓகேங்களா. நடந்ததை வச்சே நம்ம நிறைய நிறைய பேசிகிட்டு இருக்கிறதுனால இனி வரும் காலங்களை தான் நம்ம இழந்துகிட்டே இருப்போம். இனி நடந்ததை வச்சு தான் இனி வரும் காலங்கள் நல்லா இருக்கணும், அதுவும் ரொம்ப முக்கியம்தான், ஓகேங்களா. அப்போ நடந்த ஒரு தப்பு வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய எக்ஸாமில் நடக்கக்கூடாது தான். ஆனால் அதுக்காக அந்த விஷயத்தையே பேசி பேசி மன உளைச்சல் ஆகிறதுனாலையும் அந்த விஷயத்தை பேசி பேசி இருக்கக்கூடிய நாட்கள் போகிறதுனாலையும் ஒரு பயனும் இல்லை, ஓகேங்களா. அதனால அடுத்து நம்ம நோக்கி போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதுதான் நம்ம வாழ்க்கை, நம்மளுடைய ஆசை என்ன ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுக்கணும். ஒரு நல்ல அரசு அதிகாரியாக, தமிழ்நாடு அரசு அதிகாரியாக ஆகணும் முடிவு பண்ணிட்டீங்க, அதனால தான் இந்த ஃபீல்டுக்கு வந்திருப்பீங்க. சும்மா ஏதோ ஒரு வேலைன்னா ஏகப்பட்ட காம்படிட்டிவ் எக்ஸாம் இருக்குது, ஓகேங்களா. இப்போ நல்ல அரசு அதிகாரி தமிழ்நாடு கவர்மெண்ட்ல தான் பவர்ஃபுல் போஸ்ட் நிறைய இருக்குது, ஓகேங்களா. அப்போ அந்த போஸ்ட் அடையணும்னா எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருக்கணும், ஓகேங்களா. எப்போவுமே டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்போவுமே எல்லாரும் சொல்லக்கூடிய அறிவுரை, எல்லாத்துக்கும் நம்ம ரெடியாக இருக்கணும். இப்படினாலும் ரெடியாக இருக்கணும், அப்படினாலும் ரெடியாக இருக்கணும், ஓகேங்களா. நம்மளுடைய இது வந்து வெறும் நமக்கு ஒரு வேலையை மட்டும் வாங்கி கொடுக்காது, நமக்கு நிறைய அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த டிஎன்பிஎஸ்சிங்கிற ஃபீல்டு நிறைய பொறுமையை கற்றுக் கொடுக்கும், நிறைய இப்படிதான் இதுக்கப்புறம் நம்மளுடைய லைஃப் அப்படின்றத வச்சு நமக்கு உணர்த்தும், ஓகேங்களா. அதுல பல பாடங்கள்ல இது ஒரு பாடமாக எடுத்துக்கோங்க. அடுத்து இருக்கக்கூடிய Group 2வை கையில் எடுங்க, ஓகேங்களா. அது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பெரிய மிகப்பெரிய ஆயுதம். Group 1 படிச்சிருந்தீங்கன்னா Group 1 ஃபோர்ஸாக படிச்சிருப்பீங்க, Group 4 படிச்சிருந்தீங்கன்னா Group 4 மிக ஃபோர்ஸாக படிச்சிருப்பீங்க. படித்தது நடக்கலைன்னா கூட அந்த ஃபோர்ஸை விடாமல் இப்போ துரத்துறீங்கன்னா முன்ன இருக்கக்கூடிய 70 நாட்களில் Group 2வையும் தட்டி தூக்கலாம். வேகன்சி என்னமோ 650 கிட்ட தான், ஆனால் அந்த 650 இன்ட்டு 10 போடுங்க, கிட்டத்தட்ட 6500 பேர். அப்படி கடைசி நம்பர் எடுத்தீங்கன்னா ஒரு 7000 பேரை கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலையில டிஎன்பிஎஸ்சி இருக்கும். ஏன்னா மெயின்ஸுக்கு வந்து 1:10 ரேஷியோவில் போகும். அப்போ 7000 பேர் மெயின்ஸுக்கு போவாங்க. திருப்பியும் சொல்கிறேன், இந்த நம்பர் 1245ங்கிற நம்பர் வந்து இப்படியே இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து அரௌண்ட் 1000ங்கிற நம்பரை தொடுவதற்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியும், போன Group 2வே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க நேற்று கூட. அப்போது வேகன்சி மேபி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 6500 7000 பேர் எடுக்கவும் போகிறாங்க, மெயின்ஸுக்கு 7000 பேர் போகவும் போகிறாங்க. அப்போ நம்ம கட் ஆஃப் திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின் இருக்க போகிற நிலைமையில திருப்பியும் கட் ஆஃப் வந்து அரௌண்ட் கடினமான நிலைமையில வந்து நிற்கும். அப்போது திருப்பி நம்ம என்ன செய்யணும், ஸ்ட்ராங்காக படிக்கணும். தமிழ் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க பார்க்கலாம், ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி ஏதாவது அவங்க தரப்புல இருந்து பேசுகிறாங்களாங்கிறத பார்க்கலாம்.
இன்னொரு சைடு நம்ம ஜிஎஸ் ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கலாமே. ஜிஎஸ் வந்து குரூப் 2ங்கிறது குரூப் 4க்கே குரூப் 2 தரத்தை கேட்கும்போது குரூப் 2க்கு இன்னும் கொஞ்சம் நல்ல தரத்தில் தான் கேட்பாங்க. அப்போ இருக்கக்கூடிய முக்கியமான சப்ஜெக்ட்டுக்கு ஜிஎஸ்ஸை படிக்க ஆரம்பிங்க. திருப்பி திருப்பி நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, எல்லாரும் அதை பற்றியே பேசிகிட்டே இருக்கிறோம். அந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டாங்க, இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டாங்க, இது மன உளைச்சலாக இருக்குது, 140 தான் வந்தது, என்னென்னமோ பேசிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம நேரம் தான் விரையாகுது. அடுத்த இலக்கை நோக்கி நம்ம போயிடலாம். ஓகேங்களா? அதுதான் அடுத்து நம்ம கையில் இருக்கிறது குரூப் 2 தான். அதை வச்சுக்கோங்க. நம்ம ஆசைப்பட்டதை அடையணும்னா ஒரு சில விஷயத்த சகிச்சுக்கிட்டு இருக்கணும். அதுதான் இந்த இது. ஓகேங்களா? அப்போ அடுத்து குரூப் 2க்கு என்ன சார் பண்ணணும்? ஓகேங்களா? ஒன்றும் பண்ண வேணாம். இப்போ போகிற அதே பாதையில போய்கிட்டே இருங்க, அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருங்க. ஃபர்ஸ்ட் டாபிக்ஸை படிக்க ஆரம்பிங்க. டாபிக்ஸ் படிங்கன்னா எதெல்லாம் வீக்காக இருந்தீங்களோ, சார் நான் போன குரூப் 4 எக்ஸாமுக்கு இந்த பாலிட்டியில் ஒரு 4 டாபிக் படிக்கவே இல்லை சார். சிந்து அது பேர் என்ன, நமக்கு பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம், மத்திய மாநில அரசு உறவுகள், இந்த டாபிக் நான் படிக்கவே இல்லை சார். ஓகேங்களா? அந்த கொஸ்டின் கூட வந்துடும் குரூப் 4ல். அப்போது அந்த டாப்பிக்கெல்லாம் நீங்கள் படிக்க, இது எக்ஸாம்பிளுக்கு சொன்ன பாலிட்டியில் இந்த டாபிக் படிக்கலை, யூனிட் 8 அதாவது யூனிட் நம்பர் 6ல் வந்து திருக்குறள் படிக்கவே இல்லை, படிச்சுட்டு இப்போவே அவ்வளோதான், இப்போவே உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ அப்படி படிக்கிறது தான் டாபிக்ஸை படிங்கன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? ஆல்ரெடி படித்த டாப்பிக்கை ரிவைஸ் பண்ணிக்கலாம், படிக்காத டாப்பிக்கை படிங்க. அடுத்து பேட்டர்ன் இதுதான், ஜென்ரல் தமிழ், ஜிஎஸ், மேக்ஸ். ஓகேங்களா? மேக்ஸ் விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. டார்கெட் 25க்கு 25 ட்ரை பண்ணுங்க. வந்தா 23வது வரணும், அதை டார்கெட் பண்ணிக்கோங்க. 75 ஜிஎஸ்க்கு அட்லீஸ்ட் 60வது எடுக்கணும்னு டார்கெட் வைங்க. ஓகேங்களா? அப்போ அதுல ஒரு 55வது வரலாம். தமிழ், இங்கிலீஷ் ஓகேங்களா, பொறுமையாக பார்க்கலாம் என்னங்கிறது. ஓகேங்களா? தமிழுக்கு ஒரு வாரம் ஒரு வாரம் விடுங்க. ஏன்னா திருப்பி தமிழ் எடுத்தாலே நமக்கு அந்த நினைவு தான் வரும், அந்த மன அழுத்தம் தான் உண்டாகும். தமிழ் என்ன படித்தாலும் எங்கேயும் ஒரு கேட்க போகிறோம், அதுக்கு எதுக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மைக்கு வருவீங்க. ஆனால் தமிழ் இப்போ எடுக்க வேணாம், ஜிஎஸ்சி மேக்ஸையும் பாருங்களேன், கொஞ்சம் ஜாலியாக ரிலாக்ஸாக. ஏன்னா அது பெரிய மாற்றம் இல்லை. அப்புறம் ஒரு நல்ல டெஸ்ட் பேட்சை போடுங்க. ஓகேங்களா? நல்ல டெஸ்ட் பேட்சை ஒன்று போடுங்க, அதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். திருப்பி சொல்கிறேன், ஏன்னா தமிழை நம்ம மாணவர்களே நிறைய பேர்கிட்ட கேட்கும் பொழுது தமிழ் வந்து சார் நான் படிக்காததான் வந்திருக்கு, ஆனால் நிறைய டெஸ்ட் போட்டதுனால என்னால் ஆப்ஷன் எலிமினேட் பண்ணி எய்தர் ஏஆர்பி அந்த மாதிரி 4ல் 2 ஆப்ஷன் எலிமினேட் பண்ண முடிஞ்சதுன்னு சொல்கிறாங்க. அப்போது படித்தது வரலனா கூட பரவாயில்ல, டெஸ்ட் பேட்சோ நிறைய கொஸ்டின்ஸ் போடுறது மூலமாக நமக்கு ஏதோ ஒரு அறிவு மனசுக்குள்ள மைண்டுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அது ஒரு நன்மையாக இருக்கும். அது ஒரு நல்ல ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டு பாருங்க, நல்ல ஒரு டிஸ்கஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட. எங்கேயும் டீமோட்டிவேட் ஆக வேணாம், எங்கேயும் உங்களுடைய ஃபோர்ஸ் குறைய வேணாம். ஓகேங்களா? அப்படியே அதே அதே இதுல இருக்கணும். ஓகேங்களா? இந்த இருக்க 70 நாள் தான். 70 நாளுக்கு அப்புறம் யோசிச்சு பாருங்க, அடுத்து வேற எக்ஸாம் தான் இருக்கானா கிடையாது. ஓகேங்களா? அடுத்து இன்னும் அடுத்த வருடத்திற்கான குரூப் 4ஓ குரூப் 2ஓ குரூப் 1ஓ தான் நம்ம ஓடணும். ஓகேங்களா? அதனால இந்த குரூப் 2வை மெயின்ஸ் கண்டிப்பாக போயே ஆகணும், கட்டாயத்தோட படிங்க, கண்டிப்பாக இலக்கு அடையும். ஓகேங்களா? அதற்கான வாழ்த்துக்கள். நம்ம யூடியூப் சேனலையும் குரூப் 2க்காக அடுத்தடுத்த திட்டங்கள் தான் கொண்டு போகிறோம். ஓகேங்களா? தமிழில் கடினமான வினாக்களை வச்சு டிஸ்கஷன் இந்த மாதிரி பண்ணலாம் வச்சுக்கிறோம். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை வச்சு தான். Thank you.